Welcome back to our channel Manakkar Aasiriyar. So ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணிகள் தொடர சிறப்பு TET தேர்வு நடத்துவது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கு இயக்குனர் கண்ணப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட இருக்குது. இது யாருக்குன்னா பணியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு. இது தொடர்பாக ஊடக தளங்களில் என்ன தகவல் வெளியாகிருக்கு அப்படின்னா, சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும். 5 ஆண்டுகளுக்கு அதிகமாக பணி செய்யும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த அனுமதி வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்காங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும். பள்ளி கல்வித்துறை இயக்குனருக்கு கண்ணப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதியிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1.78 லட்சம் பேர் தகுதி தேர்வை எழுத வேண்டியிருப்பதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பரிசீலனை செய்யப்பட்டு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த வேண்டும். பணியில் உள்ள இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தகுதி தேர்வு நடத்தி அதில் தேர்ச்சி பெற்ற பிறகே பதவி உயர்வு வழங்க முடியும். சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அதே தான், எஸ்டேட் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பு தகுதி தேர்வு நடத்த அனுமதிக்க கோரி பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதியிருக்கிறார்கள். சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும். பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கு இயக்குனர் கண்ணப்பன் கடிதம். சிறப்பு தகுதி தேர்வு நடத்த அனுமதி கோரி பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கு கடிதம். சிறப்பு தகுதி தேர்வு முடிந்த பின்னர் பதவி உயர்வு வழங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிறப்பு தகுதி தேர்வு முடிந்த பின்னரே தான் பதவி உயர்வு வழங்கும். அந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த எஸ்டேட் வந்து தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட். அப்டேட் யூஸ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.